ஹாய், ஹலோ, வணக்கம் நண்பர்களே, இனிய காலை வணக்கம். இன்றைக்கி எங்கள் சித்தி வீட்டுக்கு வந்திருக்கோம். சித்தின்றது அம்மான்னு சொல்லலாம், தொத்தான்னு சொல்லலாம். திமிரிக்கு தாங்க வந்திருக்கோம். கூழ் ஊற்றுறாங்க, ஃபங்க்ஷனுக்காக வந்திருக்கோம். நான் தாங்க படையெல்லாம் போட்டுன்னு இருக்கேன். பிள்ளையார் கீழே தான் இருந்தார், இப்போ மேலே தூக்கி வச்சுருக்கோம். இன்றைக்கி கூழ் ஊற்றுறதுனால கூழ் கரைச்சி வச்சுருக்கோம். கொழுக்கட்டை செஞ்சு வச்சுருக்கோம், வடை செஞ்சு வச்சுருக்கோம், கருவாட்டு குழம்பு, மொச்சக்கொட்டை, கத்திரிக்காயெல்லாம் போட்ட குழம்பு, முருங்கைக்கீரை பொரியல், 5 இலை தலை வாழை இலை போடணாங்க, அதுதான் போட்டிருக்கோம். இது எங்கள் பாட்டி. இது எங்கள் பாட்டி நான் பாயாசம் மறந்துட்டேன்ட்டு பாயாசம் வச்சுன்னு இருக்காங்க. அப்படியே கூழும் வைக்கணும் கொஞ்சமாக, அதனால் அந்த கூழும் வைக்கிறாங்க. சாமிக்கு பூ அலங்காரம் முடிஞ்சிச்சுங்க. பிள்ளையார் பூஜையும் முடிஞ்சிச்சு. விளக்கேற்றியாச்சு, வெத்தலை பாக்கு பூ பழம்லாம் வச்சுருக்கோம். இது மா விளக்குங்க. இது வந்து அகல் விளக்கு. கொழுக்கட்டையிலேயே விளக்கு செஞ்சு வச்சுருக்கோம். விளக்கேற்றி இப்போ கற்பூர தீபாரத்தனை காட்டணும், படைக்கணுங்க. எல்லோரும் வாங்க சாப்பிடலாம். நன்றி, வணக்கம். இப்படிக்கு உங்கள் சங்கீதா. ஒரு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எங்கள் கிராமத்தில் இப்படி தாங்க நாங்கள் படையல் போட்டு அம்மனுக்கு படைப்போங்க. கூழ் வாக்குற திருவிழா இன்னைக்கு. ஓகே மக்களே, நன்றி, வணக்கம்.